அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Veralevel Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற parasakthi படத்தோட விமர்சனம். parasakthi பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்களும் இணைந்து வெளிவந்த படம் தான் parasakthi. இன்றைக்கும் அந்த வசனங்கள்லாம் நம்ம வீரன் தமிழன் அப்படின்னு சொல்லிக்கிறோம்னா கலைஞருடைய அந்த வசனங்களை நம்ம மறக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு படத்தோட டைட்டிலோட இப்போ ஒரு படம் வருது அப்படின்னா என்னடா அது அப்படின்னு பார்த்தோம்னா அதுதாங்க இந்தி எதிர்ப்பு போராட்டம், மாணவர்களோட போராட்டம். திமுகவோட போராட்டத்தை பெருசாக காமிக்கல இவங்க, மாணவர்களோட போராட்டத்தை ரொம்ப அழகாக படம் பிடிச்சிருக்கிறாங்க. அதில் வந்து நமக்கு ரொம்ப பிடிச்ச sivakarthikeyan, ரவி மோகன், ஜெயம் ரவி தான் இன்னைக்கு ரவி மோகன், அதர்வா, இது இல்லாமல் ஸ்ரீலீலா, என்ன அழகி ஒரு பொண், அருமையாக கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாங்க. இவங்க இல்லாமல் சேத்தன், அண்ணாதுரையா சேத்தன், கலைஞராக குரு சோமசுந்தரம், இது இல்லாமல் பாண்டியராஜன் அவருடைய மகன் பிருத்திவி பாண்டியராஜன் வந்து ஒரு முக்கியமான நண்பர் கேரக்டரில், இது இல்லாமல் எண்ணற்றோர் இந்த படத்தில் இருக்கிறாங்க. எல்லோருமே சிறப்பாக பிரமாதமாக பண்ணியிருக்கிறாங்க. என்ன கதை அப்படின்னா, என் மனநிலையெல்லாம் ஒரே குடும்பம் ஆட்சி பண்ணுறதா, இவங்க காங்கிரஸை சொன்னாங்களே குடும்ப ஆட்சின்னு அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தப்போ இந்த படம் வந்து என்ன, ஏன் அந்த குடும்பத்துக்கே ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு என் மனநிலையை மாற்றுது. மதம் தாண்டி இனம் தாண்டி என் மனநிலையை மாற்று. நான் எப்போதுமே ஃப்ராங்காக பேசுவேன், அப்படி தான் இந்த ரிவ்யூலையும் ஃப்ராங்காக பேசுவேன். எனக்கு அன்னைக்கு என்ன மனநிலையோ அதை தான் நான் என்னுடைய கருத்தை வைப்பேன். இன்றைக்கி அதை வந்து இந்த படம் வந்து என்ன வந்து இந்த படம் நிச்சயமாக 2026 தேர்தலில் திமுகவுக்கு ஒரு பெரும் வாய்ப்பு இருக்குது, அதுக்கு அடிகோலி இருக்குது இந்த படம் அப்படின்னா அது மிகையல்ல. உண்மையாக என்ன மாதிரி போராடி இருக்கிறாங்க. நேத்தி கட்சி ஆரம்பிச்சுட்டு இன்னைக்கு வந்து நான் முதல்வர் நாற்காலியில தான் உட்காருவேன்னு அடம் பிடிக்கிற சிலருக்கு மத்தியில் எனக்கு வாயில் வந்து வேற வார்த்தை வருது, ஆனால் அதை சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். ஏன் அப்படி சொல்லலை அப்படின்னா, அவருக்கு பின்னாடி எவ்வளோ பேர் என்ன போராட்டம் பண்ணியிருக்கிறாரு தன் பணத்தை பாதுகாக்கிறதுக்காக. இந்த இப்போ கூட அவருடைய படத்துக்கு நெருக்கடி ஏன் கொடுக்குறாங்க, எங்கள் கூட கூட்டணிக்கு வரியா இல்லையா அப்படின்றது தானே மறைமுகமாக, அப்படிதானே எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஆள் ஓங்கி அடித்தா போயிடுவாருங்க, அப்படிப்பட்ட கேரக்டர். ஆனால் ஒரு கலைஞரோ, ஒரு இன்னைக்கு முதல்வராக இருக்கிற மாண்புமிகு மு.க. ஸ்டாலினோ, அடுத்து அந்த கட்சியில் ஒரு இளம் இதுவாக தலைவராக வர்ற உதயநிதி ஸ்டாலினோ, அந்த கட்சியில் இருக்கிறவங்களா அப்படி மாறுறவங்க இல்லை. அதுதான் இந்த படம் வந்து சொல்லியிருக்கு. இந்த மொழிப்போர் தியாகிகளாக நம்ம இங்கே கூட நான் விருகம்பாக்கத்தில் பார்ப்பேன், அரங்கநாதன் ஒருத்தர், இது இல்லாமல் எங்கள் ஊரில் தாளமுத்து நடராஜன் ஒருத்தர், அவங்க ஃபோட்டோவெல்லாம் காட்டுறாங்க. இத்தனை பேர் அன்னைக்கு வந்து இறந்துருக்கிறாங்க.
ஆனால் பொள்ளாச்சியில் அத்தனை பேர் செத்துருக்காங்க, ரெக்கார்டில் வெறும் 6 பேருன்னு இருக்குது. அந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் ரொம்ப அழகாக கோத்து வாங்கி சொன்னதில் இந்த படம் என்ன ரொம்பவே கவர்ந்துருக்கு. என்ன ஒன்று கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. என்ன கதை? மதுரையை சார்ந்த ஒரு குடும்பம், ஒரு பாட்டிமா, 2 பசங்க, பெரிய வீடு, எதிர்த்த வீட்டில் ஒரு எம்பி ஆனந்த், நம்ம பழைய நடிகர் ஆனந்த் ஹீரோவெல்லாம் நடித்தவர், அவருடைய மகள் தான் ஸ்ரீலீலா. அப்பாவுக்கே தெரியாமல் அந்த பொண்ணும் இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் இருக்குது, இந்த பசங்களுக்கு உதவுது. அதில் அண்ணங்காரன் sivakarthikeyan உக்கு வந்து அந்த பொண்ணு மீது காதல். தம்பிக்காரர் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் சிதம்பரத்தில் படிக்கிறாரு, அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில். அவருக்கு பல ஐடியாக்களை இங்கேருந்து ஃபோன் மூலயமா இந்த மாதிரி நடக்க இருக்குது, இந்த மாதிரி ஹிந்தி திணிக்க பார்க்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்த பெண் சொல்லுது. அண்ணங்காரர் ரயிலை எரிக்கிற போராட்டத்திலேயே இறங்குறாரு sivakarthikeyan மூஞ்ச மூடிக்கிட்டு. அங்கே ரயிலை எரிக்கிறப்போ ஜெயம் ரவி வந்து, அதான் மோகன், ரவி மோகன் வந்து போலீஸ்காரராக, அதுவும் சென்ட்ரல்லேருந்து வர்ற போலீஸ்காரராக, ஸ்பெஷல் ஃபோர்ஸோட வர்ற போலீஸ்காரராக அந்த ரயிலை வந்து இந்த எதிர்ப்பாளர்கள், இந்தி எதிர்ப்பாளர்கள், எரிப்பாளர்கள்ட்டேருந்து காவந்து பண்ணணுன்ட்டு வர்றாரு. வர்றவர் 2 பெட்டியை எரிச்சிடுறாங்க. அதில் ஒரு மாணவரோட உயிரும் போயிடுது. sivakarthikeyan நோக்கி குறி வச்சு சுடுறாரு. ஆனால் முகமுடி போட்டுட்டு இருக்கிற sivakarthikeyan ஒரு கட்சிப்பை தான் கட்டியிருக்கிறாரு, தப்பிச்சு போறாரு. ஆனால் அவருக்கு அடையாளம் இருக்குது, இவனை என்னைக்கா இருந்தாலும் தீர்த்து கட்டணும் அப்படின்னு. ரவிமோகனுக்கு தமிழர் அப்பா, வேற ஒரு நார்த்து அம்மா. அவரை வந்து அப்பப்போ தமிழர் இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாரும் கிண்டல் பண்ணுறாங்கங்கிற ஒரு வருத்தம் மனசுக்குள்ளார இருக்குது. நான் கூட ஓப்பனிங் சீனை பார்த்த பிறகு கிளைமாக்ஸில் வந்து ரவிமோகனும் நல்லவராக மாறிடுவார்னு நினச்சேன். அந்த சினிமாட்டிக்லாம் இல்லைங்க படத்தில். அவரோட கேரக்டர் கடைசி வரைக்கும் இந்திய எதிர்ப்பாளர்களை சுட்டுக் கொள்கிற கேரக்டராகவே இருக்குது. உண்மையாகவே அருமையாக படைச்சிருக்கிறாங்க. அதுவும் அதர்வாவை தட்டி தூக்குவார் பாருங்க. அவர் தூக்க மாட்டார், ஒரு போலீஸ்காரர் சுடுவார், ஒரு மிலிட்ரிக்காரர் சுடுவார். ஆனால் இவர் அவரை தூக்கி சாக்கடையில் அப்படி ஏற்றி தள்ளுறது, ஐயோ இன்னமும் கண்ணை விட்டு அந்த சீன் போகலைங்க. அன்னைக்குள்ள parasakthi மாதிரி பரபரப்பாக அந்த படத்தில் வசனங்களோ இதுவோ இல்லை அப்படின்னாலும் சில சில வசனங்களும் சில சில காட்சிகளும் நெஞ்சை விட்டு இவ்வளோ நேரம் ஆனாலும் நீங்கள் மறுக்குது. இன்னும் பல ஆண்டுகள் இந்த படம் வந்து திமுக மாதிரி ஒரு கட்சிக்கு வலுவான ஒரு, இத்தனைக்கும் இந்த படத்தில் திமுகவை ஆதரிங்க அப்படிங்கிற மாதிரி எந்த இடத்துலையும் சீன் வைக்கல, சீன் பில்டப் பண்ணல. என்ன ஒரே ஒரு விஷயம், திராவிடன் அப்படிங்கிறத வந்து சொல்லாமல் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இயக்குனர் சுதாகங்கிற ஒரு தெலுங்குக்காரமா அப்படிங்கிறனாலயா, இல்லை ப்ரொடியூசர் வந்து கலைஞர் ஃபேமிலியை சேர்ந்தவர் டான் பிக்சர்ஸ் அப்படிங்கிறனாலயெல்லாம் நம்ம ஆராய்ச்சிக்குள்ளார போகணும். திராவிடனோ தமிழனோ இருந்துட்டு போட்டோம், நார்த் இந்தியன் நம்மளை ஆள வேணாம் அப்படிங்கிற எண்ணம் மேலோங்கிற மாதிரி இந்த படம் வந்து வந்திருக்கிறது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது. ஏன் அன்னைக்கு வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து இந்தி திணிப்பு எதிர்க்காமல் இருந்ததுன்னா, அவங்க வந்து நேஷ்னல் பார்ட்டி, மேலே என்ன சொல்கிறாங்களோ அதுதான் இங்கே கேட்டவனும். இல்லைன்னா உங்களை முதல்வர்லேருந்து இறக்கிட்டு இன்னொருத்தரை முதல்வர் ஆக்கிடுவாங்க. நாளைக்கு ஒரு நேஷனல் பார்ட்டி நம்மளை ஆண்டா இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லாமல் சொன்னதில் இந்த படம் என்னை ரொம்பவே கவர்ந்துருச்சு. நான்லாம் கிட்டத்தட்ட நேஷனல் பார்ட்டிகளை நோக்கி போயிட்டு இருக்கிற ஒரு ஆள் தான் வச்சுக்கோங்களேன். அந்த விதத்துலேயும் என்ன இந்த படம் கவர்ந்தது. இப்போ sivakarthikeyan ஓட தம்பியை சுட்டுறாங்க. sivakarthikeyan திரும்பி போராட்டத்தை கையில் எடுக்கிறாரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6 மாசமாக இந்தி கற்றுக்கிட்ட இவரையும் 100-200 வருஷமாக இந்தி கற்றுக்கிட்டவங்களையும் ஒன்றா உட்கார வச்சு தேர்வு எழுத சொல்லி இவர் வந்து ரயிலில் வந்து கரியல்லி போடுற லோகோ பைலட்டுக்கு உதவியாக அன்றைக்கெல்லாம் புகை வண்டி தானே இருக்கிறாரு. அவர் வந்து கிரேடு உயருது, லோகோ பைலட் ஆக வேண்டியவர். ஆனால் ஹிந்தி தெரிஞ்சாதான் உனக்கு வேலைங்கிறாங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம் எழுத போகிறாரு. அங்கே வைவாவிலேயே இவருக்கு புட்டுக்குது. ஏன்னா உனக்கு ஹிந்தி சரளமாக பேச வரல, ஸ்பஷ்டமாக பேச வரல, நாமளும் சமஸ்கிருதம்லாம் பேசுவோம்ல, வரல அப்படின்னு சொல்லி இவரை புறக்கணிக்கிறாங்க. என்னங்க நீங்கள் கூட தான் என் பேரை செழியன்கிற பேரை செஷலியன் அப்படிங்கிறீங்க, உங்களுக்கு தமிழ் வரலன்னு நான் எடுத்துக்க முடியுமான்னு இவர் வாதாடுறாரு. அது கூட ரொம்ப மைல்டாக தான் வாதாடுறாரு. உனக்கு இல்லைப்பா, இனி இன்னும் ஒரு வருஷத்துல ஹிந்தி தெரிஞ்சாதான் இந்தியாவில் வேலை அப்படின்ற. அப்போதான் நமக்கு சுருக்குங்குது. நம்மெல்லாம் வந்து திமுகவை என்னமோ நினச்சி பேசுகிறோம் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை, இன்னைக்கு சௌரியமாக உட்காந்துக்கிட்டு. ஆனால் நமக்காக இந்த திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம்லாம் எப்படி போராடி இருக்குது அன்னைக்கு அப்படிங்கிறத இந்த படத்தின் வாயிலாக தெரியுது. இதில் கூட மாணவர் போராட்டம் தான் காமிக்கிறாங்க. ஏன்னா 200 வருஷம் படித்தவன் பாஸ் பண்ணுவான்னா 6 மாசமாக படித்தா நான் பாஸ் பண்ணுவேன் அந்த மொழியை. நமக்கு தமிழே தத்துக்குத்து, இங்கிலீஷ் அதை விட என்ன அப்படிங்கிறப்ப இந்தியை எப்படி நம்ம 6 மாசத்துல கற்றுக்க முடியும்? அழகாக அந்த சீனை வச்சுருந்தாங்க. இப்போ இவருக்கு ஒரு லவ், அந்த ஏற்ற விட்டு எம்பி பொண்ணோட, அந்த பொண்ணுக்கும் இவருக்குமான காதல் எந்த லெவலில் இருக்குது? sivakarthikeyan இறுதியில் தன் லட்சியத்தை அடைஞ்சாரா இல்லையா? அதுவும் நேரு இந்தி தான் இனி அப்படின்னு ஆர்டர் போடுறாரு. அதை போராடி ஒரு 5-6 வருஷத்தை தள்ளி வைக்கிறாங்க. திருப்பி நேரு இறந்த பிறகு திருப்பி இந்தி தான் ஒரே மொழியாக இருந்தால் தான் ஆட்சிக்கு சௌரியமாக இருக்கும் அப்படிங்கிறப்போ ஒரு உதாரணத்தை காட்டுறாங்க ஓப்பனிங்க. ரஷ்யாவில் கார்பச்சோ, பாகிஸ்தானில் அன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் நம்ம ஊர்லேருந்து பிரிஞ்சப்ப அவர் எல்லாரும் ஒரே மொழி அப்படிங்கிற ஒரு கொள்கையை கொண்டு வந்ததுனால தான் அவங்கெல்லாம் ஃபெயிலியர் ஆச்சு. ஏன்னா இன்னைக்கு சோவியத் ரஷ்யா துண்டு துண்டாக போனதுக்கு காரணம் அந்த ஒரே மொழி. இல்லைன்னா உக்ரைன் ஒரே இணைந்த ரஷ்யாவோட சோவியத் யூனியனோட தானே இருந்திருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்குறோம்ல. அப்போது நாமளும் தமிழர் தெலுங்கர் அப்படின்னு நாடுகளை பிரித்தோம்னா நம்ம நிலை என்ன, ஒருத்த ஒருத்தர் அடிச்சுட்டு கிடப்போம். இதை தான் இந்தியா, ஒன்றுபட்ட இந்தியா அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகாக சொன்ன விதத்தில் இதுக்கு நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் எங்களுக்குள்ளார இந்தியை திணிக்காதீங்க, எங்கள் மொழியில். அதே மாதிரி நம்மளுடைய தாய்மொழியில் ஒரு கல்வியை ஒரு அறிவியலை கற்றாதான் நமக்கு வந்து அதோட ஈடுபாடாக பயணிக்க முடியுங்கிறதுலாம் உண்மை. அதை வந்து நீங்கள் வந்து இந்த வந்து நம்ம தமிழ் மீடியத்தில் 12th வரைக்கும் படிச்சுட்டு காலேஜ் போகிறப்போ ஒரு தடுமாற்றம் இருக்கும். ஆனால் அப்போ நம்ம வந்து ஆங்கிலத்தை கற்றுக்கிற அறிவுக்கு வந்துடுவோம். ஆனால் நம்ம தாய்மொழியில் படித்ததுக்கு வந்து உள்ள பலனை நீங்கள் வந்து காலேஜில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியத்திலேயே படிச்சுட்டு வர்றவனோட தாய்மொழியில் படிச்சுட்டு இங்கிலீஷுக்கு வர்றவன் வந்து அங்கே நம்பர் 1 வருவான். இதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் சொல்லாமல் சொன்னதில் இந்த படம் ரொம்ப பிரமாதம். ரவிமோகன் கடைசி வரைக்கும் வில்லனாகவே இருக்கிறாரு.
அதே மாதிரி படத்தில் இந்திரா காந்தி வராங்க, அண்ணாதுரை வராரு, பேரறிஞர் அண்ணா, நம்ம சேத்தன் தான் அண்ணா கேரக்டரில் வராரு, கலைஞரா கருணாநிதியா நம்மளுடைய குரு சோமசுந்தரம், அப்புறம் நான் சொன்ன மாதிரி பிருத்திவி பாண்டியராஜன் நண்பராக இதில் வந்து இவரோட சிவகார்த்திகேயனுடைய பிரயாணிக்கிறாரு. இப்படி எல்லோருமே சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. ஸ்ரீலீலா மட்டும் இன்னும் கொஞ்சம், ஸ்ரீலீலா ரொம்ப சூப்பராக இருக்காங்க. அந்த காலத்து வைஜெயந்தி மாலா, நம்ம சரோஜா தேவி, சாவித்திரி எல்லாம் கலந்து செய்த கலவை மாதிரி ஸ்ரீதேவிகளுக்கு கூட அவங்க முகத்தில் இருக்குது. ஆனால் இந்த படத்தில் வந்து அவங்கள ஒரு போராளி பெண்ணாக காட்டுறதுனால நம்மளால் அவங்களுடைய முழு அழகையும் ரசிக்க முடியல. அடுத்தடுத்த படங்கள்ல அவங்க தமிழ்ல, சவுத் இந்தியன் மொழி அத்தனையிலையும் கோலச்சுவாங்கங்கிறது தெரியுது. இப்படி ஒவ்வொரு கேரக்டரும் பிரமாதம். sivakarthikeyan அவர் பேசுகிற வசனங்கள், அவருக்கு பெரிய மேக்கப்லாம் கிடையாது. அந்த போராளியாக அவர் பண்ணுற விஷயங்கள்லாம் நமக்கு கம்யூனிஸ்ட் லீடர்களெல்லாம் ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஒரு லுக்கில் வராரு. உண்மையாக Sivakarthikeyan hats off to you. இந்த படம் நிச்சயமாக ஒரு மைல்கல் தமிழ் சினிமா வரலாற்றில் அப்படின்றத உறுதியிட்டு அறுதியிட்டு சொல்லலாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நாளைக்கு ஆட்சி மாற்றத்துக்கு வந்து இது வந்து பெரிய ஒரு, அதாவது தவறானவர்களை நம்ம தேர்ந்தெடுக்காமல் இருக்கிறதுக்கு இது ஒரு அடிகோலும், ஒரு கீ அப்படின்னு நான் ஒரு சாவி அப்படின்றத பார்க்குறேன் நான். உண்மையாகவே சுதா கொங்கரா அருமையான ஒரு படத்தை வந்து பண்ணியிருக்கிறாங்க. திராவிடங்கிறதையும் போட்டு திணிக்காம, வட இந்தியர்களையும் வாட்டாமல், ஆனால் சில சீன்ஸ் டெல்லியில் போய் இந்திரா காந்தி வர்ற கார் பாதையை மறிக்கிறதெல்லாம் கொஞ்சம் நம்ப முடியாது. தமிழில் எல்லா பஸ்லையும் எழுதி வைக்கிறதெல்லாம் கொஞ்சம் நம்ப முடியாத கம்பக். அதே மாதிரி அன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சி பண்ணிட்டு இருந்தப்போ மதுரையில் ஒரு பேருந்து வரும், பக்கத்தில் இவர் sivakarthikeyan காரில் வருவார், பெரியார் பேருந்து நிலையம்னு அந்த பஸ்ஸில் வந்து அந்த மதுரை வண்டியில் போட்டிருக்கோம். ஓ, அப்போ எப்போ எப்படியா பெரியார்னு பேர் சூட்டியிருப்பாங்க அப்படின்னு நமக்கு தோணுச்சு. ஏன்னா திராவிட கட்சிகள் வந்த பிறகு தான் பெரியாரோட பேரை பேருந்து நிலையங்கள் தெருக்களுக்கெல்லாம் வந்து சூட்டினது இல்லையா? அதை மட்டும் இயக்குனர் எப்படியோ மிஸ் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு மொழி பிரச்சனையா என்னன்னு தெரியல. ஆனால் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளின்னு பிரித்து பார்க்காம திராவிடன் இல்லை சவுத் இந்தியன்னு ஒன்றுபட்டு போராடினா என்னைக்கும் இந்தி நம்மளை ஆளுமை செய்யாதுங்கிறத சொல்லாமல் சொன்ன விதத்தில் இந்த படம் எனக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. ரவி கே சந்திரனோட ஒளிப்பதிவு, ஜிவி பிரகாஷோட மியூசிக், இவை எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. மொத்தத்தில் இந்த படம் வந்து இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருந்திருந்தால் பழைய பராசக்தியே பீட் பண்ணியிருக்கும். ஆனாலும் இந்த படம் நம் மனதை ரொம்பவே கொள்ளையடித்திருக்கிறது. அதுவும் நம் தமிழகத்திற்கு தேவையான ஒரு வரலாறை ரொம்ப அழகாக சொன்ன விதத்தில் எனக்கு parasakthi பரம திருப்தி அப்படிங்கிறத சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.